அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். உக்ரைனுக்கு குறிப்பாக ஜெலன்ஸ்கிக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குறாருங்க அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள். திடீர்னு ரொம்ப செல்லம் கொடுக்கறனால கொஞ்சம் ஓவராக போகிறாரோ அப்படின்னு எனக்குள்ளே தோணுது. பார்க்குறவங்களாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. கூடியே இருக்கிற செவ்வாழை அவர்கிட்ட சொல்ல மாட்டியா, உன்னை காலி பண்ணிவிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு நம்மளை அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நடந்துக்கிறாரு. ஏன் வெளிநாட்டு தலைவர்கள் வராங்க, ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்த முயற்சி பண்ணால் என்ன நடக்கும் சொல்லுங்கள். May nine victory day celebrate இருக்கு இல்லையா, அதற்கு பெரிய ஒரு சம்பவம் காத்துட்ருக்கு உக்ரைனுக்கு. இன்னொரு சிறப்பான செய்தி ஒன்று சொல்லிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி லெபனான் மீது பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதற்கு முன்பு வாட்டிக்கனில் நெக்ஸ்ட்டு போப்பு வந்து இன்னும் செலக்ட் பண்ணலைங்க. இந்த வீடியோ பதிவு பாருங்கள், பக்கத்தில் புகை மண்டலம் மாதிரி தான் நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். வழக்கமாக மொத்தம் ஒம்பது செனட்டர்கள் நினைக்கிறேன், அந்த இது மறந்துடுச்சு. கார்டலா செனட்டலா, செனட்டர்னு இப்போதைக்கு சொல்கிறேன், கரெக்ஷன் இருந்தாலும் மாற்றிக்கோங்க. அவங்க மொத்தம் ஒரு நூற்றி அறுபது பேர் சம்திங் இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே யார் ஓட்டு வாங்குறாரோ அவர் தான் அடுத்த போப்பாக வருவார். அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, காலையில் ஒரு தடவை ஒரு சீட்டை கொடுப்பாங்க, ஒரு ஆள் ரெண்டு ஓட்டு போடலாம். திரும்பி சாயந்தரம் ஒரு சீட்டு கொடுப்பாங்க, ஒரு ஆள் ரெண்டு ஓட்டு போடலாம். சரி, காலையில் போட்டதும் சாயந்தரம் போட்டதும் பார்ப்பாங்க, மேட்ச் ஆகி அறுபது பர்சன்ட் மெஜாரிட்டி வரலன்னா எரிச்சிருவாங்க. அந்த எரிக்கிற புகை தான். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் தேர்ந்தெடுக்கிற காலத்தில் அறுபது பர்சன்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்கக்கிட்ட ஃபோன் கிடையாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. ஒருத்தர் ரூமை விட்டு வந்தாருன்னா திரும்பி ரூமுக்கு போயிடணும், எந்த பேச்சுவார்த்தை எதுவுமே கிடையாது. டிவி பார்க்கக்கூடாது, மெயினாக நியூஸ் பேப்பரும் பார்க்கக்கூடாது. அப்படியே அமைதியாக நிதானமாக மௌனத்தையும் மற்றதை தான் கடைபிடிக்கணும். இது எத்தனை நாளுக்கு நடக்கும்னு தெரியல. மேபி ஒரு மாதத்துக்கும் பக்கம் கூட கடந்து போகுமா அப்படின்னா அதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் கூட கடந்து போகிறது வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட சுமால் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஐயா அங்கே பல பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பூ உலகில் சாந்த சொரூபமாக அமைதியாக இருந்த பூ உலகில் என்னென்னமோ நடந்துட்டுருக்கு. திடீர்னு ஒரு மாதம் கழித்து வெளியே வந்து பார்த்தா என்ன என்னப்பா உலகமே மாறி நிற்குதுன்னு கடைசியில் அவங்க புலம்பி நிற்க போகிறாங்க. சீக்கிரமாக யாரோ ஒரு போப்பை செலக்ட் பண்ணிட்டு வெளியே வாங்க, அவங்களுக்கு வெளி உலகத்தை காட்டுங்க. பல சம்பவம் ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இப்போ பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூலாம் என்னன்னு கூட தெரியாது. திடீர்னு வெளியே வந்து அதிர்ச்சி ஆகி பார்ப்பாங்க, என்னப்பா ஆப்ரேஷன் சிந்தூரா, ஆப்ரேஷன் சிந்தூர் டூ பாயிண்ட் ஜீரோவா, இஸ்ரேல் ட்ரோன் மூலியமா தாக்கல் நடத்திட்டாங்களா அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்காக பார்க்க போகிறாங்க. கொஞ்சம் வெளியே வாங்க, நீங்கள் பாட்டு புகையை விட்டு அங்கே எரிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அது பார்த்து பஸ் சீக்கிரமாக பண்ணுங்க. இந்த பூ உலகில் இப்போல்லாம் அடிக்கடி செய்திகளை தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்காக இது அவங்க சார்பாக பேசிக்கலாம். இப்போ நம்ம உள்ள சம்பவத்துக்குள்ளே போயிடலாம். தயாராக இருங்க, அதிர்ச்சி தகவலும் இருக்கும், நிறைய சர்ப்ரைஸ் தகவலும் இருக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம இஸ்ரேலுடைய தகவல் ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரஷ்யா உக்ரைன் பார்த்துடலாம். ஏன்னா இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி லெபனான் மீது ஒட்டுமொத்தமாக ஒரு இருபது ஏர் ஸ்ட்ரைக்கு ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான பதிவுகள் நிறைய இடத்துல வந்திருக்கு. பெரிய அளவுக்கான தாக்குதல். இடையில கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க. பாருங்கள், கரெக்டாக சிரியாவுக்குள்ளார பயங்கரமான ஒரு தாக்குதல், கிட்டத்தட்ட துருக்கியே வந்து நேரடியாக சீர்ன மாதிரி. அப்படியே கேப் விட்டாங்களா, அடுத்த ஒரு நாள் கேப் விட்டுட்டு நேராக எங்கள் எமினி அவதிகளோட ஒட்டுமொத்த அந்த விமான நிலையமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. சுத்தமாக குப்பையும் குளம் ஆயிடுச்சு. அது ம ரிஸ்டோர் பண்ணுறதுக்கே ரொம்ப மாத கணக்காக ஆயிடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது முடிச்சுட்டு ஒரு நாள் கேப் விட்டாங்களா, மறுபடியும் இப்போ எமினி அவதிகள்கிட்ட போயிட்டாங்க. எமினி அவதிகள் சாரி ஹெஸ்புல்லாங்க, அது எமினி அவதிகள்ன்றதை மாற்றிக்கோங்க, ஹெஸ்புல்லா கிட்ட போயிட்டாங்க. ஹெஸ்புல்லா எத்தனை நாளைக்கு தான் அவங்க குட் பைஸாக இருப்பாங்க சொல்லுங்கள்? அவங்க என்ன ஏற்கனவே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இஸ்ரேலுக்கிட்ட சொல்லி அமைதியாக இருக்க சொல்லுங்கள், இல்லைன்னா எங்களோட நாங்கள் எடுக்கிற முடிவு வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, ஹெஸ்புல்லாவை ஆயுதங்கள் போட சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு இஸ்ரேலை அமைதிப்படுத்துகிறோன்றாங்க. இன்னும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வராமல் பெரிய பிரச்சனை இருக்கும்போது உலக அரங்கில் அமெரிக்கா கிட்டேயும் மற்ற நாடுகள்கிட்டையும் ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி இஸ்ரேலை தாக்கல் நடத்தாமல் இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மறுபடியும் மறுபடியும் லெபனானுக்குள்ளார தாக்குதல், குறிப்பாக ஹெஸ்புல்லா நிலைகள் மீது குறி வைத்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது பதற்றம் இன்னும் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வால்டாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் எங்கள் எல்லைக்கு எந்த எல்லைக்குனாலும் செல்ல தயாராக இருப்போம்னு சொல்லிட்டு நீ காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான தாக்குதல்களும் அடுத்தடுத்த முன்னேற்றங்களும் அந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள்ங்க. மிக முக்கியமான பதிவு என்ன, சிரியானுடைய பதிவு ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா சிரியானுடைய ஹல் சஹாரா அவர்கள் எங்கே போயிருக்கிறாரு? இங்கே பாரிஸுக்கு போயிருக்கிறாரு. ஒரு பக்கம் அவர் வரவேற்கிறதுக்கு ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் அவர் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கூட்டம். இருந்தாலும் ஒரு காலத்தில் இந்த நாடுகள்லாம் சிரியா வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்னு சொல்லிட்டு இந்த அல் அல் ஜுலானிக்கிறார்ல சஹாரா அவர்கள், அல் ஜுலானி அவர்கள் மீது பல தடைகளை விதித்தாங்க. இன்றைக்கி அவங்க கண்ணுக்கு நல்லவராக தெரிறாங்க. சரி, ஓகே, அடுத்து என்னென்ன ஒப்பந்தங்கள் தெரியல. அங்கே போயிட்டு அமெரிக்கா கிட்ட சொல்கிறாங்க, அமெரிக்கா நாங்கள் கொஞ்சம் இஸ்ரேல்கிட்ட பார்த்து சூதானமாக நடந்துக்கலான் இருக்கோம், அதனால் எங்களை கொஞ்சம் வெள்ளை மாலையை கலைச்சிங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற ஒரு செய்தியையும் போட்டு வைக்கிறாரு ஜுலானி அரசாங்கம். ஸோ சிரியா அரசாங்கம் தொடர்ந்து நாங்கள் வந்து நற்பெயரை வாங்க விரும்புகிறோன்றாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரியணும்னு நினைப்பாங்க. யார்? துருக்கியும் சிரியாவையும் பிரிக்கணும்னு நினைப்பாங்க. அது பிரிஞ்சதுன்னா இஸ்ரேல் ஒட்டு ஒட்டி வரும், இல்லைனா ஒட்டி வராது. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய ரீஜியனை மூணாக பிரிங்கன்னு சொல்லுவாங்க சிரியாவை. அது அவர் ஏற்றுப்பாரான்னு தெரியல. அதனால் அந்த பிரச்சனை போயிட்டு தாங்குது. நாங்கள் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குறன்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க இப்போது நிலைமைக்கு. அதை இஸ்ரேல் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குமான்னு தெரியல. அடுத்து என்னென்னா, உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்களோன்னு இன்றைக்கி அமெரிக்கா திங்க் பண்ணியிருப்பாங்க. இத்தனை நாள் உக்ரைன் என்ன பண்ணாங்க, டாலரை மையப்படுத்தி ட்ரேட் பண்ணாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஈரோவை மையப்படுத்தி ட்ரேட் பண்ண போகிறோம், ஏன்னா அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் ரீஅலைன்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதனால் நாங்கள் யூரோவுக்கு ஏன் ஷிஃப்ட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நீ சொல்லி நாங்கள் டைரெக்டாக இதுக்கப்புறம் ட்ரா டாலர் மூலியமான்றாரு. அங்கே ஒரு ஆள் கொலை காணில் இருக்கிறாரு. ஏதோ இப்போ கொஞ்ச நாளாக உங்கள் மேலே சலுகை கொடுத்து கொஞ்சம் ஏதோ திசை திரும்பி இருக்குது. அந்த அந்த சலுகையை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுற ஆட்டம் பாட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தா ட்ரம்ப் அவர்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்குவாருன்னு தெரியல. என்ன பண்ணிட்டாங்க, மூணு சம்பவங்க. மாஸ்கோ விமான நிலையத்தின் மீது குறிவைத்து ஒரு ஒரு ஏழு ட்ரோன் தாக்குதலுங்க. ஏழையும் சுட்டு வீழ்த்தினாலும் மாஸ்கோ விமான நிலையம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பேசஞ்சர் எங்கேயும் வெளியே போக முடியல. அதில் லூலா டா சில்வா அவர்கள் யார், பிரேசிலினுடைய பிரதமர், கரெக்டாக இறங்கும் போது மூணு ட்ரோன் வருதுங்க, சுட்டு வீழ்த்திட்டாங்க. பரபரப்பான ஒரு சூழ்நிலை. பிரேசில் போன்ற பத்திரிகையெல்லாம் மயிரிழையில் உயிர் தப்பினார் லூலா டா சில்வா அப்படின்லாம் போட்டாங்க. கதறிய லூலா டா சில்வா பதறிய ஜெலன்ஸ்கின்ற மாதிரிலாம் வந்து டாப்பிக்கை போட்டாங்க. தந்தி டிவிட்டு கொடுத்து அந்த மாதிரி டாபிக் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க போல, அப்படிலாம் போட்டிருக்காரு. அது இல்லாமல் ஷி ஜின்பிங் அவர் போய் இறங்கியிருக்கிறாரு. ஷி ஜின்பிங் வந்து அதை விட பயங்கரமான உலகத்தின் இரண்டாவது தலைவர் அல்லவா சொல்லுங்கள். அமெரிக்கா மிஞ்சிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் தலைவராகிறாரு. நீங்கள் அவங்களையே மிரட்டி நீங்கள் ட்ரோன் தாக்குதெல்லாம் அனுப்பி இது பண்ணால் அப்புறம் சீனா உள்ளே வந்தால் நல்லா இருக்குமா உங்களுக்கு? ஆ சொல்லுங்கள் ஜெலன்ஸ்கி. அப்படி ஒரு மிரட்டலைங்க. அது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சீஸ்ஃபயர்லாம் ஒத்துக்க மாட்டோம், மே பரேடு ஒன்பது வந்து எப்படி நடத்துகிறாங்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனிங் எடுப்பாங்கல்ல முன்னாடியே, அந்த இடத்துல தாக்குதல் முயற்சிங்க. ரஷ்யா அன்றைக்கி வெறி கொண்டுட்டாங்க. ஓர்சனிங் மிசைல்ஸை வந்து டார்கெட் லாக் பண்ணுங்க, அடிச்சலாம் துவம்சம் பண்ணலான்ட்டு முடிவும் பண்ணிட்டாங்க இன்றைக்கி. அதற்கு முன்பு என்ன பண்ணாங்க, ஒரு சாம்பிளுக்கு ஒரு இரநூறு ட்ரோன் பக்கம் அனுப்புனாங்க. உடனே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, ரஸ்கா குஸ்கா வீடியோ நைட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ எங்களை அடிக்கிறாங்க, ஐயோ எங்களை அடிக்கிறாங்கன்னா. நீங்கள் வந்து உலகத் தலைவர்கள் வந்து இறங்கும் போதே நீங்கள் தாக்குதல் முயற்சி நீங்கள் மேற்கொள்கிறீங்கன்னா என்னதான் நீங்கள் அமெரிக்காவின் செல்லப்பிள்ளையாக மாறலாம் திடீர்னு, அதுக்காகனு ஓவராக ரொம்ப பண்ணக்கூடாது. அமைதி ஒப்பந்தத்தை கேட்குறாங்க, ஒரு ரெண்டு நாளே கேட்குறாங்க ரஷ்யா. இவங்க அதெல்லாம் முடியாது, அவங்க யார் அவங்க யார் கேட்கறது, இருக்கிற பகுதியில் விட்டுட்டு போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப அதிகார தோரணையில் பேசுகிறது தான். இப்போ இதெல்லாம் முக்கியம் இல்லை. ரஷ்யா நடத்தின தாக்குதலில் பிளேபாய் இதழில் ஒரு மாடர்ன் ஃபோட்டோஷூட் நடக்கும்போது லைட்டாக அப்படி காயம் அடைந்துட்டாங்களாம். அந்த ஃபோட்டோஷூட் நடக்கும்போது இந்த மாதிரி மாடல் அழகிகள்லாம் வந்து காயப்படுத்துகிறாங்க. இது என்ன விதமான தாக்குதல், ஒரு தீவிரவாத தாக்குதல் அல்லவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில்லைங்க. ஐயோ நம்ம சொன்னாவே இதான் எனக்கு இருக்குது. ஓர்சனிக் மிசைல்ஸ் மூலிமா உக்ரைனுடைய தலைநகரை துவம்சம் பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலையில் ஈடுபடுறாங்க. இன்னும் ஒரு சீண்டல் இரண்டு சீண்டல் இருந்தது அப்படின்னா உக்ரைன் தலைநகரை மிகப்பெரிய அளவுக்கு குறி வைக்கிறாங்க. அது வந்து அரசல் புரசலான மறுவைத்த நபர்கள் தென்படுகிறது. இந்த மறுவைத்த நபர்கள் தென்படுகிறதுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் Ravikumar somu சேனலில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட.
இந்த சீனாவுடைய வான் தடுப்பு சாதனங்கள் வெடித்து சிதறி இருக்குங்க. தாக்குதலை ஏதோ ஒன்று மறுவைத்த நபர்கள் சொன்னாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? எங்க வெளியிட்ட செய்தி வெளியிட்ட அடுத்த ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பரவாயில்லையே, மறுவைத்த நபர்கள் கரெக்டாக தான் தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சேன் நான். அதை பற்றின தகவல் நான் முழுமையாக இன்றைக்கி பெரிய நிறைய வீடியோ பதிவு கலெக்ஷனோடு வந்திருக்கேன் நான். இந்தியானுடைய ட்ரோன், இஸ்ரேல் இஸ்ரேலினுடைய ட்ரோனு பயங்கரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானுக்குள்ளார. அதை பற்றின முழுமையான தொகுப்பு ஆதாரங்களுடன் வீடியோ பதிவுகளுடன் நான் டீட்டெயிலாக ஒரு கரெக்டாக செவன் தேர்ட்டிக்கு வெளியிடுறேன். அதை நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் எங்கள் விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கிறார். பல எதிர்ப்புகள்லாம் மீறி அவர்கிட்ட எங்ககிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு லட்சம் மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ரஷ்யா மீது போடப்படுகிற பொருளாதார தடையை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணதை கொடுத்துருக்காங்க. சப்போஸ் தனிப்பட்ட முறையில் ஸ்லோவாக்கியா மட்டும் நீக்க முடியுமா அந்த தடைகள் அப்படின்னா நீக்கலாம் முடியாது. இருந்தாலும் தனது விருப்பத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் எதிர்ப்பையும் மீறி அங்கே போயிட்டு புடின் அவர்களை சந்தித்திருக்கிறாருன்னு ஒரு எதிர்ப்பு அவர் மீது வந்து கிளம்பி இருக்கிறது. கெனடா ரஷ்யானுடைய ஏஎன் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் விமானத்தை வந்து அபகரிச்சிட்டாங்க, திருடி வச்சுருந்தாங்க. இந்த திருடி வச்சு அந்த விமானத்தை இப்போ என்ன பண்ணுறாங்க, நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம், கிஃப்டாக கொடுக்க போகிறோன்றாங்க. திருடின விமானத்தில் திருடிய விமானத்தில் கிஃப்டாக கொடுக்கறதுல என்ன ஒரு பெருமை பாரு. நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, மேய்க்கிறது எருமை, இதில் ஒரு பெருமை வேறு அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிற கனடாவுக்கு. அசர்பைஜானுடைய பிரசிடென்ட் ஆலியோ அவர்கள் போகிற மாதிரி இருந்ததாம், திடீர்னு போக முடியலையா. அவங்க அப்பானுடைய ஹைதர் ஆலியோனுடைய பிறந்த நாள் மே பத்தாம். இல்லை, ஒரு அப்பானுடைய பிறந்த நாள் மே பத்துன்னு தெரியாமையா நான் போகிறேன்னு சொல்லியிருப்பார் எத்தனை நாளா? இல்லை திடீர்னு அவங்க அப்பானுடைய பிறந்த நாள் வருமா என்ன? அதில் ஏதோ ஒரு உள் விவகாரம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு காரணத்தை கொடுக்கணும். அதனால் வந்து திடீர்னு எங்கள் அப்பாவுடைய பிறந்தநாள் மே பத்து வருது, அதனால் வரலன்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏங்க ஐ ஆம் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர்னா கூட ஏதோ ஒரு காரணம் சொல்லலாம். இல்லை எங்கள் ஆயா இறந்து எங்கள் ஆயா இறந்து போயிட்டாங்கன்னா கூட ஏதோ நம்பலாம். அப்பா பிறந்த நாள் வருது அதனால் போக முடியலன்னா அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். சரி, இனியோ ரஷ்யானுடைய மிக முக்கியமான ஒரு பிளான்ட், டிஃபென்ஸ் பிளான்ட் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க உக்ரைன். ரஷ்யாவுக்கு பெரிய இழப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. ரொம்ப கீ டிஃபென்ஸ் ஃபேக்ட்ரி. இது மாதிரி தொடர்ந்து ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் ஃபேக்ட்ரியை கை வச்சிட்டு இருக்காங்க. அது சம்பவம் நடக்குதுன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். உக்ரைன் மீது பெரிய சம்பவத்தை நடத்த போகிறாங்க ரஷ்யா, கத்த போகிறாங்க. அதற்கான மறுவைத்த நபர்கள் எங்கேயோ எட்டி பார்த்து தகவலை வெளியிட்டு இருக்கிறாங்க. கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க உக்ரைன். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ், யூகேவும் அமெரிக்காவும் ட்ரேட் டீல் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க, ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. யூகே ஒத்துக்குங்க, ஏன்னா அவங்க தடை விதி, இவங்க வரி விதிச்சதுல யூகேவுக்கு மட்டும் தான் பத்து பர்சன்ட் வரி விதிச்சாங்க. மீதி மற்ற நாட்டுக்கெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரி விதிச்சாங்க. அதனால் யூகே ஒத்துக்கிட்டாங்க, ஒன்றும் இல்லை, குட் பாய்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ட்ரம்ப் அவர்கள் புலம்புறாரு, என்ன தெரியுமா, எல்லாரும் நான் அதை வந்து ஒத்துக்கிறேன், எல்லாம் ஓகே பண்ணுறேன் ஓகே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் பேச்சுவார்த்தையில் செட் ஆக மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது, மறுபடியும் நான் வரியை விதிக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். இன்னொரு விஷயம், ட்ரம்ப் என்ன பண்ணார், இப்போ இங்கே சவுதி கிட்ட பெரிய அளவு ட்ரை பண்ணுறாரு. நார்மல் ரிலேஷன்ஷிப்பும் கொஞ்சம் அடுத்த கட்ட ஒப்பந்தத்தையும் இஸ்ரேல் வந்து அதை டபுளாக பார்க்குறாங்க, கொஞ்சம் உள்ளே பூந்து தனக்கு சாதகமாகவும் வர்ற மாதிரி பயன்படுத்துங்கன்ற மாதிரி சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன ட்ரம்ப் இன்னைக்கு பெருமையாக ட்விட்டில் போட்டிருந்தாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு நம்மக்கிட்ட பெரிய ஒரு ட்ரேட் டீல் டீல்லாம் வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. இது தான் அரசல் புரசலாக இப்போ போயிட்டுருக்கு. இஸ்ரேலையும் இணைத்து அக்ரிமெண்ட் ஒத்துக்கிறாங்களா, இஸ்ரேலை வெளியே தள்ளி விட்டுட்டு அங்கே அமெரிக்கா சவுதி மட்டும் ஒத்துக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஸோ ஓரளவு கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவசரமாக நான் அங்கே அந்த வீடியோ அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஸோ அதனால் முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.